அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் மீண்டும் உழவனை உலகம் வலை ஒளிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் வாங்க நாம இன்றைக்கு மற்றொரு நல்லதொரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம் விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் கயத்தாருக்கு அருகில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்திருக்கிற கயத்தாறுல இருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க இந்த காணொலியினை தவிர்க்காமல் தொடர்ச்சியா பாருங்க அப்போதான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்கள் மற்றும் நிலத்தின் அமைப்பினை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்ம வலையொலியில் பதிவிடுவதற்கு முன்பாகவே சொத்திற்கான அமைவிடம் மற்றும் தொடர்பு எண் போன்றவற்றை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வலையொலியில் உறுப்பினராக இணைந்து கொள்ளுங்கள் விற்பனைக்கு வந்திருக்கிற நிலம் வந்து பார்த்தீங்கன்னா புஞ்சை நிலம் செம்மண் நிலம் இந்த நிலத்துல ஒரு கிணறு இலவச மின்சார வசதி இருக்கு நல்ல வளமான செம்மண் நிலம் தார் சாலை முகப்பிலே இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு தார்சாலை முகப்பு வந்து ஐநூறு அடி இருக்குன்னு சொல்கிறாங்க இந்த காணொளி பற்றிய உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை பதிவிடுங்கள் உங்கள் கேள்விகள் மற்றும் கருத்துக்களுக்கு நான் பதிலளிக்கிறேன் இந்த காணொளி பிடிச்சிருந்தா காணொளிக்கு கீழே உள்ள விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் விருப்பங்களை அடையுங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள் விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த நிலத்தில் தென்னை மரங்கள் மற்றும் மாமரங்கள் அமைஞ்சிருக்கு ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு அல்லது பண்ணைகள் அமைப்பதற்கு இந்த இடம் பொருத்தமாக இருக்குன்னு சொல்றாங்க இதே போன்று விற்பனை அல்லது குத்தைக்கு உள்ள உங்களது எந்தவொரு சொத்தினையும் நமது சேனலில் பதிவிடுவதற்கு எட்டு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு ஐந்து எட்டு ஏழு என்ற அலைபேசி எண்ணில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள் இது மாதிரி அருமையான சொத்து விற்பனை மற்றும் குத்தகை தகவல்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காமல் பதிவு பொத்தானை அழித்து நம்ம வலைவொலியினை பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள் கூடவே அந்த மணி பொத்தானையும் அழுத்துங்க விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு எட்டு ஏக்கர் இந்த நிலத்தின் விலை வந்து ஒரு சென்ட்டு எட்டாயிரம் சொல்கிறாங்க அதாவது ஒரு ஏக்கர் எட்டு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க இந்த விலை வந்து இறுதியான விலையில் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது நீங்கள் நிலத்தினை நேரில் பார்வையிட்டு நிலம் விலை பரங்களை நேரடியாக பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க இந்த நிலத்தினை பற்றி கூடுதல் தகவல் வேண்டும் என்றாலோ அல்லது இந்த நிலத்தினை நேரில் பார்வையிட வேண்டும் என்றாலோ இந்த நிலத்திற்கான தொடர்பு அலைபேசி எண் வந்து திரையில் இடதுகை பக்கம் மற்றும் காணொலியின் விளக்க உரையிலையும் கொடுத்துருக்கிறோம் மேலும் பரங்களுக்கு நீங்கள் இந்த அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள் நீங்கள் திருநெல்வேலி மாவட்டம் கயத்தாருக்கு அருகில் சாலை முகப்பில் குறைஞ்ச பட்ஜெட்டில் குறைந்த விலையில் ஒரு செம்மண் நிலம் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம் மீண்டும் நல்லதொரு சொத்து விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன் வாழ்க வளத்துடன் நன்றி வணக்கம்